வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இல்லை, இப்போ அனுமதி வாங்காமல் போராட்டம் பண்ணிட்டாங்க. குறிப்பாக அந்த இடத்துல போராட்டம் பண்ண போலீஸ்கிட்ட நேற்றைக்கு நைட்டு தான் முடிவு எடுத்திருக்காங்க, பர்மிஷன் வாங்காமல் போயிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்கன்னும் போது போராடுறதுக்கு ஒரு உரிமை இல்லையா, நான் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னுட்டு அவங்க கேட்குறாங்க, எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு.
இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்விட்டரில் போட்டு போராட்டம் பண்ணுறீங்க, போலீஸை த கழுவி ஊற்றுறீங்க, பெர்மிஷன் தரல, தமிழ்நாடு அரசு அரசு அராஜகம் பண்ணுறேன்ற.
தமிழிசை
நீ கிளம்பி உன் சொந்தக்காரன் வீட்டுக்கு போ, திடீர்னு போய் கதவை தட்டி உள்ளே போய் சோத்தை போடுங்கன்னு செருப்பை தூக்கிட்டு வருவாங்க. பரவாயில்ல, யாராக இருந்தாலும், நம்ம அந்த லேடியை சொல்லலை, யாராக இருந்தாலும் இப்போ நம்மளே போகிறோம், திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே போய் கதை போ ஒன்றரை மணிக்கு அவங்க சாப்பிட்ற நேரத்துக்கு போனால் கதவை தட்டிட்டு சோ சாப்பாடு போடுங்கன்னா, நான் ஏறி புருஷனுக்கும் பிள்ளைக்கு மட்டும்தான் சோறு வச்சுருக்கேன், உனக்கு எங்கே போய் வைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். சொந்தக்காரன் வீட்டுக்கு போனாலும் உனக்கு சோறு போட மாட்டாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் போலீஸ் எப்படி பெர்மிஷன் தந்துடும்? திடீர்னு வருவீங்க, பத்தொம்பது பேர் ரோடை மறிப்பீங்க, ஸ்கூலுக்கு போகிறேன், காலேஜுக்கு போகிறேன், ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்களாம் இருப்பான், நீ சாலை மறியல் பண்ணுவேன், ஏதாவது பண்ணுவீங்க, உங்களுக்கு போலீஸ் உடனே வாங்கம்மா பண்ணுமான்னு இது பண்ணிகிட்டு இருப்பாங்களா? நல்ல வேளை அடித்து உள்ளே போட்டிருக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் சும்மா தூக்கி உள்ளே போட்டதே பெருசு.
இல்லை, இப்போ மீடியாக்காரங்க இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஏற்றுறதுக்கு முன்னாடி அவங்க வேனுக்குள்ளே போயிட்டு கவர் எடுக்கிறாங்க, ஃபுட்போர்டில் நின்னெல்லாம் பேட்டி.
ஆமாம், அவங்க அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியாக்காரனுக்கு சரி, இந்த அரசியல்வாதி இவங்களுக்கெல்லாம் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டுருச்சே, அதோடைய மனசில் இருக்க அது தப்போ சரியோ, அது தப்பாக அது போச்சோ போதரக்குள்ளே போச்சோ, நான் வந்து பண்ணானோ அது அடுத்த விஷயம். என்ன இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் அவர் ஒரு ஆழமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தினா அந்த பெண்ணோட பாதிப்புகள் எப்படி இருக்கும், அந்த அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், அது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும், அந்த பையன் அடி வாங்கிட்டு ஓடி இருக்கான், அவன் மனநிலை என்ன ஆகும் இப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு எதுவுமே புரியாது. இவனுக்கு என்னன்னா, அவன் லைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பண்ணணும், அவன் இந்த ஆங்கிளில் வச்சானா நான் அந்த ஆங்கிளில் வைக்கணுன்றது தான் இருக்குமே தவிர, பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றியோ இந்த சமூகத்தை பற்றியோ இது இனிமேல் நடக்காமல் தடுக்கணுன்ற மீடியாக்காரனோட இது கிடையாது. ஆஃபீஸ்லேருந்து என்ன சொல்லுவான், ஏ எங்கேயா தமிழிசை கா கா காதில் கொண்டு வச்சுருக்கான் கேமராவை, நீ எங்கேயா மண்டையில் கொண்டு வச்சுருக்க மறைக்குது அப்படின்னு. இவன் நான் ஜன்னலுக்குள்ளே ஒருத்தன் கேமரா வச்சுருப்பான், ஒருத்தன் இதில் அங்கே வைப்பான் இங்கே வைப்பான்னு வச்சு இதுதான் இவங்களுக்கு போட்டியே தவிர சமூக அக்கறையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது, அதெல்லாம் கிடையாது அவனுக்கு. அது இதுகளுக்கு என்ன அப்படின்னா பதவி வெறி, எப்படியாவது ஸ்டா இந்த ஆட்சியை கலைச்சி விட்டணும், திமுக ஆட்சியை விட்டு போயிடணும், மக்கள்கிட்ட திமுக ஆட்சியை பொறுத்தளவுக்கு வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டணும் அப்படின்னு. ஏற்கனவே பழனிசாமி என்ன வானத்துலேருந்து குதிச்சதா? பழவேசம் பழனிசாமி அஞ்சு நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தப்ப நீங்கள் பண்ண கொடுமைகள்லாம் என்ன? நீங்கள் உங்கள் ஆட்சியில் நடந்த கொடுமைகள், பொள்ளாச்சி சம்பவத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் தீர்வு இல்லை. ஏன்னா அவங்க முன்னாள் சபாநாயகரோட மகன் அதில் ஈடுபட்டிருக்காருன்னு அப்படியே மூடி மறைச்சிங்களே. எத்தனை பேர் அடித்து கற்பழிச்சிங்க ஒரு பொண்ணை.
வீடியோவே ரிலீஸ் ஆச்சு, என்ன பண்ணி கிழிச்சிட்டிங்க நீங்கள்? நீங்கள்லாம் பேசுகிறவங்களாம் அருகதை இருக்குங்க. பழைய சொத்து பழனிசாமி பழைய சொத்துன்ட்டு வீட்டில் படுக்க வேண்டியதானே, எல்லாம் என்னத்தை பேசுகிறீங்க நீங்கள்லாம்? இப்போ இதெல்லாம் மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க.
இல்லை, இப்போ நேற்றைக்கே அண்ணாமலை அவர் வந்து இந்த கைதானவர் உதயநிதியோடு இருக்கிற ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு, மாசு கூட ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு திமுக காரங்கிறதுனால தான் இவங்க எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அவன் கூட ரவுடி இருந்தான், கொள்ளைக்காரன் இருந்தான், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருந்தவங்களும் அவன் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருந்தான்ல, அப்போ கொலையாளிக்கு நீ உடந்தேன்னு சொல்ல முடியுமா? கட்சிக்காரன் அரசியல்வாதி எவன் வேணாலும் வருவான், யார் வேணாலும் செலிப்ரிட்டினா கூட இருந்து ஃபோட்டோ எடுப்பான் அப்படின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பேசுகிறது இருக்குல்ல. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அப்போ வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலினோட ஃபோட்டோ எடுத்துட்டாலோ இல்லை ஜெயக்குமாரோட ஃபோட்டோ எடுத்து, ஜெயக்குமாரோட எத்தனையோ பேர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எங்கள் அண்ணன் வரவன்லாம் வாப்பா அப்படின்வாரு, எடுத்திருப்பான். இது செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோ எடுக்கிறத போய் சுப்பிரமணிய சாமியோட ஒரு தீவிரவாதி ஃபோட்டோ எடுத்ததை அலறிட்டா சுப்பிரமணிய சாமி. ஐயோ இல்லை, இவா வந்து எத்தனையோ பேர் செலிப்ரிட்டியை வந்து ஃபோட்டோ எடுப்பா, இவாளோட ஜாதகத்தில் நான் பார்த்துட்டா ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க முடியும், என்ன பேசுகிறேன் அப்படின்னா போய் அந்த ஆள்கிட்ட போய் கேளு எப்படி ஃபோட்டோ கொடுத்த தீவிரவாதியோட. புரியுதா உங்களுக்கு? ஏதோ ட்வின் டவர் அட்டாக்ல எதுலேயோ ஒரு இதில் மேஜர் இன்டர்நேஷ்னல் இதில் கிரிமினல் சுப்பிரமணிய சாமியோட ஃபோட்டோவோட ரிலீஸ் பண்ணாங்க ஏதோ ஒரு சம்பவத்தை. அந்த மாதிரி செலிப்ரிட்டின்ற வேற ரோட்டில் போவான் வரும்போது இப்போ அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்துல் கலாமோட ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ரவுடி ஒருத்தன், செயின் எல்லாம் பயங்கரமாக போட்டு க அப்துல் கலாம் கூட உட்காந்து யாரும் ஃப்ளைட்டில் ஃபோட்டோ எடுத்திருக்காரு.
ம்
அதுக்கு அப்துல் கலாம் பொறுப்பாக முடியுமா? அப்துல் கலாம் உட்காந்துருப்பார், எப்படி பக்கத்தில் உட்காந்துருக்கணும் ஒரு நிமிஷம் எந்திரிச்சிக்கன்னு சொல்லிட்டு இவன் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்து பெரிய வைரல் ஆச்சு அப்போ ஒரு காலத்தில்.
ம்
ஸோ அதனால் செலிப்ரிட்டி வந்து பிடிச்சி தள்ளியாக விட முடியும். இப்போ நீ வந்து திருட, நீ மொல்ல மாதிரின்னு சிக்காரா ஆயிரம் பேர் வருவான், ஒவ்வொருத்தனோட ஜாதகத்தை வாங்கிட்டு. இதெல்லாம் முட்டாள்தனமாக இல்லை. உன் கூட எத்தனை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க காட்டுமா?
ஏன்னா கட்சிக்கு
அண்ணாமலையோட ஃபோட்டோ எடுத்தவனோட லிஸ்ட்டு இப்போ விட்டாலே பல பல கொடூரமான கொலகார சைக்கோலாக இருக்கான். அண்ணாமலை கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் மக்களை ஹியூமன் கேட்டல்ஸை முட்டாளாக்குறது. பற்றியா திமுக காரன் இவன், திமுக வந்து இவனால தான் திமுகவே அந்த ஏரியாவில் இருக்குது, இவன் தான் வந்து திமுக காரன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி போய் உதயநிதிட்ட ஃபோட்டோ எடுத்து க்ளோஸ் ஆகி இந்த மாதிரி மாணவிகளை பிடிச்சி கற்பழிக்கிறது தான் இவங்களுக்கு வேலை இப்படின்ற மாதிரி இப்படி சொல்ல வரியா, என்ன சொல்ல வர நீ அப்படின்றது தான் இவங்களோட இந்த மாதிரி இவங்க முட்டாளாக இருக்கான்னு இவன் கூட இப்போ பத்து முட்டாள் இருக்கான்றதுக்காக எதையா ஒன்று பேசுவாங்க.
ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் ஹைலைட் பண்ணுறது, அந்த ப கைதானவர் மிரட்டியிருக்காரு, அடுத்து சார்லாம் இருக்காங்க, நீங்கள் அவங்களெல்லாம் வந்து மீட் பண்ணணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னெலாம் மிரட்டினாங்கங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க.
அதெல்லாம் எதுலேயுமே இல்லைங்க. இவங்கெல்லாம் மீடியாக்காரன் கிளப்பி விடுவாங்க.
இல்லை, அதை அப்படியே கனெக்ட் பண்ணால் நிர்மலா தேவி மாதிரி ஏதாவது கனெக்ட் பண்ணுறதுக்கு.
அதை தான் இவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அவர் இருக்கார் இவர் இருக்கார் அப்படின்ற மாதிரி இவங்க மீடியாக்காரன் பண்ணுறது தாங்க அது. எஃப்ஐஆரில் அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த பிள்ளை என்ன சொல்லிங்கன்னா, வேறு ஒருத்தன் அது நான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஃபோன் பண்ணான், அது இப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறான், என்ன பொய்யே வேணாலும் இவன் சொல்லலாம்ல. அவன் எதுக்கு ஃபோன் பண்ணால், அவன் வந்து பிரியாணி ஆர்டர் கொடுக்குற கூட ஃபோன் பண்ணியிருக்கலாம். அது என்னன்றது அந்த பிள்ளைக்கும் தெரியாது. அது வந்து இந்த மாதிரி வந்து சம்பவம் நடந்ததை தொகுத்து சொல்லியிருக்காப்புல எஃப்ஐஆரில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இனி போலீஸ் தான் விசாரிக்கணும் அதை பற்றி, என்ன யார் இருக்கான்னு. இவங்களா வந்து இப்போ பிரேக்கிங் போடுறது போடுறது தான் தோண்டித்தனமாக எதையா அவனை போடுறது அப்படின்றது இது இருக்கா. அது குரூப் குரூப்பாக இருக்காங்க. முதல்ல மீடியான்றது மீடியாவாக இருந்துச்சுங்க, இப்போ வந்து ஜாதி குரூப் ஆகிட்டாங்க. அவங்க ஒரு லாபி ரெடி பண்ணுறான், நம்ம ஜாதிக்காரனை சிஎம் ஆக்கணும், நம்ம ஏரியாக்காரனை சிஎம் ஆக்கணும் அப்படின்ற ஒரு இது. அது மாதிரி மேலேருந்து காசை வாங்கிட்டு அவங்க கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க டெல்லியிலேருந்து. அந்த குரூப் தனியாக. நீங்கள் ஒரு டிவிலலாம் பார்த்தீங்கன்னா அதானி விளம்பரம் வேறு எதுலேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த டிவியில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அதானியோடைய இது ஃபேன். அது அந்த கம்பெனி இங்கே கிடையாது தமிழ்நாட்டில். ஏன்னா இவனுக்கு மாதம் பூரா விளம்பரம் கொடுத்துருக்கான், எல்லா நியூஸ்லேயும் வரும். அப்போ கோடிக்கணக்கில் அங்கேருந்து இவனுக்கு பணம் வரும்போது இவன் அவனுக்கு தானே வால் பிடிச்சி நக்குவான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி மீடியாக்களை வந்து நீங்கள் வந்து அது என்னென்ன சட்ட ரீதியான நடவடிக்கை எதை எடுக்க முடிஞ்சால் எடுக்கணும்.
ஏன்னா இங்கே அண்ணாமலை கட்சிக்காரரை போராட்டத்துக்கு தமிழிசையெல்லாம் அனுப்பிட்டாரு. அவர் இங்கே இல்லை போல இருக்கு, ஊரில் இருந்துக்கிட்டு ஒரு பேப்பரில் ஷேம் ஆன் you Stalin அப்படின்னு தூக்கி பிடிச்சிட்டு.
இல்லை அங்கே ரைடு கீடுன்னு நடந்தால் அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. உங்கள் அக்கா மாப்பிள்ளை வீட்டில் ரைடு எல்லாம் நடந்துச்சுல, என்ன நடந்துச்சுன்னு அப்படி வேறு ரூபமாக போயிட்டு அப்படி மாட்டுக்கொட்டாயில் புல் போடுற மாதிரியே கூட இருக்கன்ட்டு கேட்குறேன், என்னப்பா நடந்துச்சு? தூரத்துலேருந்து பார்க்குறவனுக்கு என்ன தெரியும், மாட்டுக்கு புல் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். அந்த மாதிரி எங்கேயோ போய் உட்காந்துருக்காப்புல, இது வக்கீல் போட்டுக்கிட்டு வக்கீல் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. திரும்பி இந்த சம்பவம் வந்தோடனே டப்புன்னு பேப்பர் எடுப்பா, ஒன்று எழுதி உடனே ஃபோட்டோ போட்டுக்கிட்டு தமிழிசையும் அதை போட்டிருக்காங்க. அது மாட்டு அரசியல் தானே அவங்க பண்ணுறது.
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல போராட்டங்கள் நீங்கள் மீடியாவில இருந்து கவர் பண்ணியிருப்பீங்க, போயிருப்பீங்க. இந்த ஃபுட்போர்டில் நிற்க வச்சுக்கிட்டே ஓடுற வண்டியில் பேட்டி எடுக்கிறதுங்கிறது இதுக்கு முன்னாடி ஜெய்
அது வந்து எங்கள் அண்ணன் வந்து ஒரு மாபெரும் கலைஞன், ஆகப்பெரும் கலைஞன். சீமான் அண்ணன் பாணியில் சொல்லணும்னா ஜெயக்குமார் அண்ணன் வந்து ஒரு ஆகப்பெரும் கலைஞர். பாடணும் பாடணும்னா பாடணும்னு நினைப்பார், ஆடணும்னா ஆடணும்னு நினைப்பார். ஏன்னா ஆனால் நல்ல வேளை பாலியல் துன்புறுத்தல்னா பாலியல் பண்ணி பண்ணணும்னு நினைக்காம போனார், அது வரைக்கும் சந்தோஷம். அவர் எல்லாத்துலேயுமே களத்தில் தானே இறங்கணும்னு நினைப்பார். அந்த மாதிரி அவர் காலங்களில் அந்த வளையோசை கலகலன்னு பாட்டு இருக்குல்ல, கமலஹாசன் பாட்டு சத்யால, அது பயங்கர ஃபேமஸ்.
சத்யா
அது மாதிரி நடிக்கணும்னு நினச்சிருப்பார். இப்போ அமலா இல்லைனாலும் அமலா பாலோட ஒன்று பண்ணலாம். அவர் அரசியல்வாதியாக போயிட்டார், சினிமாவில் இருந்தால் பண்ணியிருப்பார். அப்போ இந்த பசங்க சொல்லிருக்காங்க, அண்ணே அப்படியே ஃபுட்பாலில் அமலா மாதிரி, அமலா மட்டும் இல்லைன்னு, அதாவது நீங்கள் மட்டும் தொங்குங்கண்ணே கமல் மாதிரி அப்படின்ட்டுருக்கேன். நான் மட்டும் எப்படிப்பா தொங்குறது, அந்த ப படத்தில் வந்து அமலா கூட தொங்குவா அப்படின்னு. ஏன்னா போராட்ட காலத்தில் அமலாலாம் நம்ம தேட முடியாதுன்னு, நீங்கள் மட்டும் தொங்க, நான் முன்னாடி தொங்கி எடுத்து லைவ் பண்ணுறேன்னா டிஃப்ரெண்ட்டாக ரீச் ஆகும் அப்படின்ட்டுருப்பாங்க. அந்த வடிவேல் காமெடியில் கொண்டு போய் கை எப்படி தூங்குங்க பாஸ், எப்படி சொல்லுங்க பாஸ், அப்படி திரும்ப பாஸ், பாஸ் ஹீரோ மாதிரி இருக்குங்க பாஸ் அப்படின்னு, இவனை தூக்கி கொல்லுங்க பாஸ்னோடனே ஒரு ஓம குச்சியை தூக்கி. அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார். அந்த மாதிரி இவங்க வந்து கொண்டு போய் இப்போ அதாவது அந்த பெண் பாதிக்கப்பட்டதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இதில் நம்ம எப்படி சிக்ஸர் அடிக்கலான்றதான் எங்கள் அண்ணன் பார்த்துருப்பார். படியில் தொங்க சொல்கிறாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், லைவே பண்ணுறேன்றாங்க படியில் தொங்குற மாதிரிங்கும்போது சரி நம்ம என்ன காசாக பணமா ரீச் ஆகிறோம்ல தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னு தொங்கிட்டு போயிருக்கார். அந்த வளையோசை கலகல பாட்டு மாதிரியே. நல்ல வேளை அமலாபால் கல்யாணம் ஆச்சு, இல்லைன்னா ஒரு கால்ஷீட்டை வாங்கி அவங்க நடிக்க வச்சுருப்பாங்க. கட்சிக்கார பெண்களும் அந்த மாதிரிலாம் தொங்க முடியாது வயசான காலத்தில். ஆனால் எங்கள் அண்ணன் மட்டும் தொங்கிட்டு போயிருக்காரு, லைவ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அது முக்கியம் கிடையாது. இவங்க பாதிக்கப்பட்ட பெண்ணோ ஆனோ போலீஸ் கம்ப்ளைண்ட் அது கிடையாது. இவங்க டிஃப்ரெண்ட்டாக டீல் பண்ணணும்னு பத்திரிக்கையாரன் நினைப்பான். கேமராமேன் அவன் ஒரு ஆங்கிள் வைப்பான். எவனும் வச்சிருக்க கூடாரா, நீங்கள் நின்றுட்டு தான்டா எடுப்பீங்க போயிட்டு, நான் வண்டியில் போயிட்டு படியில் தொங்கிட்டே எடுக்கிறேன்டா. ஒருத்தன் பார்ப்பான் ஜன்னல் ஓட்ட வழியாக நான் எடுக்கிறேன் படுறான் அப்படின்ற மாதிரி விதவிதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க எல்லாம். அந்த மாதிரியான க இப்போ இருக்கக்கூடிய மீடியா போட்டியில் இதெல்லாம் சகஜம்தான்.
இந்த கைது செய்யப்பட்டவருக்கு காலிலும் கையிலும் மாவு கட்டு போடப்பட்டிருக்கிறது. இது இமீடியட்டாக இது இப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுங்கிறதுனால அதை மட்டுப்படுத்துறதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்களா? ஏன்னா அது போகிறவரெல்லாம் வழுக்கி விடுற லெவலுக்குலாம் இருக்குது.
இல்லை ஏன் அது வந்து நீங்கள் அது எடப்பாடி ஆட்சியில் தான் அது அறிமுகப்படுத்தப்பட்டது, வலிக்கு விழுகிறதுன்றது. அப்போ நிறையா பேர் காலை உடச்சிருக்காங்க. இது நல்ல எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது தண்டனை வந்து இது பண்ணி, ஏன்னா இது பாலியல் இதுலேயும் வராது. ஏன்னா அவன் வந்து ஏதாவது பாலியல் வன்கொடுமையும் பண்ண மாதிரி தெரியல. இது வந்து வேறு மாதிரியான செக்ஸுவல் இதுதான் பண்ணியிருக்கான். ஸோ இது நீதிமன்றத்துக்கு போய் சட்டத்தின் பால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பெரிய தண்டனையெல்லாம் கிடைக்காது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை செய்து வருதும் இதை வந்து மேலும் இவனை டைட் பண்ணி ரெண்டு மூணு விஷயத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்றதுனாலையும் குண்டாஸ் போட்டால் கூட ஆறு மாதம் எட்டு மாதத்தில் வெளில வந்துடுவாங்க. வேறு சில ரீதியான சட்டத்தை ஆய்வு செய்து வழக்குகளை பதிந்து அவனை கொஞ்ச நாள்னாலும் வெளியே வராம விடாமல் பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியமாக இருக்குது. நீங்கள் ஆள்ற ஸ்டேட்டில் நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஆ இந்த மாதிரி பதவி வெறி பிடிச்சி போய் எதை தூண்டி விடணும், எதை இது பண்ணணும், எந்த மேட்ரை வந்து ஹைலைட் பண்ணணும், உனக்கு தேவை என்ன? தப்பு நடந்துட்டு தான் இருக்கும். மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே வந்து மிருகத்தில் புத்தியிலேருந்து மாறி தான் படிப்பறிவு நாலேஜெல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு முழு மனுஷனாகவே மாறுவான். அந்த மாதிரி மிருகங்கள் ஆய ஆய லட்சக்கணக்கான மிருகங்கள் இந்த நாட்டில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அது தமிழ்நாடு இல்லை, ஆந்திரான்னு இல்லை, கர்நாடகா. சட்டம் ஒழுங்கு தான் அதை டைட் பண்ணும். சரியா? அப்படி தான் இங்கே வச்சுருக்கு. உன் ஊரில் நூறு குற்றம் நடக்குதுன்னா உன் ஆட்சியில் இது வந்து ஒரு குற்றம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை ஹைலைட் பண்ணி நீ பண்ணுற அப்படின்னா நீ என்ன பண்ண போகிற? உனக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்த மாநிலங்களில் நீ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? ஒரு பொம்பளை நிம்மதியாக இல்லையா இங்கே மணிப்பூரில்? உத்தரப்பிரதேசத்தில் யார் நிம்மதியாக இருக்கா? இந்த போலி டாக்டர் சந்தை சந்தையாக பிடிச்சிருக்காங்க குஜராத். முப்பத்தஞ்சு டாக்டர் வரிசையாக கோட் சூட் இது போட்டிருக்கான், ஒருத்தன் ஃபுல் ஹேண்டு போட்டிருக்கான், அப்படியே பிடிச்சிட்டு வருது போலீஸு. இவங்க எங்கே இருந்தாங்க? உன் ஆட்சியில் இருபது வருஷமாக உன் ஜி தானே ஆட்சியில் இருந்தார். ஆமாம்
யூனிவர்சிட்டி மாதிரியே அடித்து க பிரிண்ட் பண்ணி விற்றுருக்காங்க.
ஆமாம், யூனிவர்சிட்டி மாதிரி அடித்து சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டிங்கன்னா இந்த அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள்லாம் பாருங்கள் படிப்பறிவு இல்லாத நாய்க்கெல்லாம் காசை வாங்கிட்டு சர்டிஃபிகேட்டை வீட்டுக்கே அனுப்பிடுறோம். வீட்டுக்கே அனுப்பிட்டோம்னா அந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு வர வேண்டியதில் பாலியல் வன்கொடுமை நடக்காதில்லை. இப்படி சொல்ல வரியா நீ? புரியுதா உங்களுக்கு?
இந்த மாதிரி கூமுட்டைங்க ஏதாவது போராட்டம் பண்ணிக்கிட்டு இது பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது பிரச்சனைக்கு தீர்வுன்றது இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு ஆட்சிக்கு வரணும், எவனையா கவுத்தி விடணும், யார் மேலேயா குற்றச்சாட்டை சொல்லணும் அப்படின்னு அப்படின்றது தான் இவர்களுடைய நோக்கம்.
வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னா, அந்த எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்டவருடைய பெயர், அட்ரஸ் உட்பட லீக் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதை எப்படி அலோவ் பண்ணாங்க? ஏன்னா பொள்ளாச்சியில் அதுக்கு முன்னாடி இப்படி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுடைய இது வந்த பிறகு அதை வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னா அப்போ இதுவும் அப்படி தானேங்கிற ஒரு கொஷனும் ரைஸ் பண்ணுறாங்க. அதை பிளர் பண்ணிட்டாச்சும் ரிலீஸ் பண்ணியிருக்கணும்ல. சில மீடியாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை
இல்லை, மீடியா சோசியல் மீடியா மேலே நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் இது வந்து தடை செய்யப்பட்டது, இதெல்லாம் போடக்கூடாதுன்றதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட ஃபோட்டோவை போடுறது, இந்த மாதிரி அட்ரஸை போடுறதெல்லாம் வந்து இது வந்து மிகப்பெரிய குற்றம். அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காமல் பேசிக்கிட்டே இருந்து என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் நடந்த கொடுமை வீடியோவே ரிலீஸ் ஆச்சு. இந்த பச்சளை பிடிங்கி பழனிசாமி என்ன பண்ணார் அப்போ? புரியுதா? இந்த தமிழிசை என்னன்னா தே தேரடியில் உருளுனா வந்து கொலாயடியில் வந்து உருண்டுக்கிட்டு இருக்க மூதேவின்ற மாதிரி ஒரு படத்தில் வரும். அந்த மாதிரி உங்கள் ஆட்சியில் நடக்கிற அக்கிரமம் அட்டகாசம் டுபாகூர் வேலையை காட்டிக்காமல் இங்கே வந்துட்டு கொலாயடியில் மொழியை பிடிச்சி பறந்துக்கிட்டு கிடக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த டுபாகூர்கள்லாம் என்னத்தை இது பண்ணுறது, என்னத்தை சொல்கிறது?
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.